கவி சக்கரவர்த்தி கம்பன் பாடினான், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற என்று எழுத்தினான். ராமன் சொன்னா போதும், ராமான்னு சொன்னா போதும், நன்மையும் செல்வமும், நன்மையும் கிடைக்கும், செல்வமும் வரும். என்னைக்காவது ஒரு நாள் கொடுத்துட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடுறது இல்ல, நாளும் நல்குமே, தினமும் கிடைக்கும் அப்படின்னு அந்த பாட்டுல சொல்லி. இந்த ராமநாமத்தின் மகிமையால் ஆஞ்சநேயர் கடலை தாண்டினார். சஞ்சீவ மலை கொண்டு வந்து இறந்தவர்களை உயிர்ப்பித்தார். காட்டு வேடனாக இருந்த வால்மீகி முனிவராகி ராமாயணம் எழுதினார். ராமநாமத்தை சொல்லிக் கொண்டிருப்ப இந்த ஆஞ்சநேயருக்கு ராமாவதாரம் முடிந்தவுடன் சுவர்க்கத்தில் இடமளித்தார்கள். தேவர்கள் எல்லாம் வந்து நீ சொர்க்கத்திற்கு வந்துவிடு என்று சொன்னார்கள். இவர் கேட்டார், அங்கே ராமநாமம் உண்டா, ராமநாமம் யாராவது சொல்வீர்களா என்று கேட்டார். அங்கெல்லாம் நாங்கெல்லாம் ராமநாமம் சொல்ல மாட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க சொர்க்கத்துல. ஏன் ராமர் வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரம் தானே, பின்ன ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க? அவதாரம் அவர் உங்களுக்காக தானே அவதாரம் எடுத்தாரு, நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்டார். அதெல்லாம் அப்படிதான், நாங்க அவதாரம் ஏன்னா நாங்க அப்பப்போ மறந்துடுவோம் சில விஷயங்களை, அந்த மாதிரி இதையும் மறந்துட்டோம், கை கழுவிட்டோம் அப்படின்னு தேவர்கள் சொன்னாங்க. அப்ப அந்த இடம் நான் எனக்கு வேண்டாம், நான் வரவில்லை, ராமன் நாமம் இல்லாத இடம் எனக்கு தேவையில்லை, எங்கே ராமநாமம் இருக்கிறதோ அங்கேதான் நான் இருப்பேன்னு சொல்லிதான் ஆஞ்சநேயர் உலகத்திலே இருக்கார், எல்லா இடத்துலையும் இருப்பார். இப்ப இந்த மாதிரி ராமாயணம் சொல்ற இடத்தெல்லாம் ஆஞ்சநேயர் ஒரு இடத்துல உட்கார்ந்து கேட்கிறாருங்கிறது ஐதீகம், கேட்டுக்கிட்டு தான் இருப்பார் அவர். பகவான் கிருஷ்ணன் வந்து கிருஷ்ணன் ஒரு சின்ன கோபியர்கள் அவர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு வருத்தம், பகவான் கிருஷ்ணன் நம்மை விட, நம் பக்தியை விட திரௌபதியின் பக்தி ரொம்ப சிறந்தது என்று நினைக்கிறார். அதை சிலாகித்து பேசுகிறார். அவர் சொல்வதில் அவ்வளவு சரியாக தெரியவில்லை. அவள் இவருக்கு தங்கை என்பதால் இவர் பாரபட்சமாக பேசுகிறார் என்ற மாதிரி இவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். இதை ருக்மிணியும் சத்யபாமாவும் பகவானிடம் போட்டுக் கொடுத்து விட்டார்கள். உடனே கிருஷ்ணன் இதை இவர்களுக்கு நாம் நிரூபிக்க வேண்டும், திரௌபதியின் பக்தி உயர்ந்தது என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா விரும்பினார். உடனே கோபியர்களை, நீங்கள் எல்லாம் இந்திரபிரஸ்தம் வாருங்கள், பாண்டவர்களுடைய இருக்கை இடம் இந்திரபிரஸ்தத்திலே நான் வருகிறேன் அப்படின்னு விஷயத்தை ஒன்றும் சொல்லலை. இப்படி இவங்களை வர சொன்னார் திரௌபதியர்களை. எல்லாரும் அவங்களும் இந்திரபிரஸ்தத்துக்கு வந்தாங்க, இவரும் போனாரு. திரௌபதியினுடைய மாளிகைக்கு அழைச்சிட்டு போனார் அவங்களை. திரௌபதியினுடைய மாளிகைக்கு போகும்போது அவ தூங்கிட்டு இருந்தான். அப்போ வந்து அவ தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கேசம் அதெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சிருந்தது. அப்போ இவங்களை பார்த்துட்டு அவர் இவங்களுடைய அகந்தையை டெஸ்ட் பண்றதுக்காக அந்த கேசத்தெல்லாம் அவ கொஞ்சம் வாரி விடுங்களேன் அப்படின்னார் பகவான். சரி, இவங்களுக்கு மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய சரியா அவ்வளவு இது இல்லை, இருந்தாலும் கிருஷ்ணன் சொல்றாரேங்கிறதுக்காக சரின்னு வாரி விட்டாங்க. அங்க வாரி விட்டா திரௌபதியின் கூந்தலில் இருந்து ஒரு சலசலப்பும் சிறு சிறு சப்தமும் சப்த ஒலியும் கேட்டது. இவர்கள் அதை பார்த்தவுடன் அப்படி கொஞ்சம் விழித்துக் கொண்டு நின்றார்கள். நீங்க பண்ணுங்க, என்ன அங்க என்ன அது சொல்லுதுன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த திரௌபதியுடைய ஒவ்வொரு மயிர்காலும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொன்னவாம். அப்பொழுதுதான் பகவான் இதை எதற்காக அவர்களுக்கு காட்டினார் என்றால், உங்களுக்கு கிருஷ்ணன் மேல் பக்தி இருக்கிறதை ஒப்புக்கொள்கிறேன், அவளுடைய பக்தி உயர்ந்தது, அதற்காகத்தான் உங்களை இதை செய்ய சொன்னேன் என்று அவர் எடுத்து காட்டினாராம். அதுபோல ஆஞ்சநேயருக்கு அவருடைய ரோமத்தால் அவருடைய எண்ணம் எல்லாமே வந்து ராமா ராமா என்று சொல்லிக் கொடுத்தார். சினிமாவில் புதிதாக நடிக்கும் நண்பர்களை கேட்டால் சொல்வார்கள், சார் நீங்க என்ன ரோல் பண்றீங்க? நான் செகண்ட் ஹீரோவா பண்றேன் சார் அப்படிம்பாங்க. மொத்தமே 2 சீன்ல தான் வருவார் இவர், ஆனா செகண்ட் ஹீரோவா பண்றேன் சார் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ராமாயண கதையில் ஆஞ்சநேயரை பொறுத்த மட்டில் அவர் உண்மையான செகண்ட் ஹீரோ. ராமச்சந்திர மூர்த்தி தான் கதாநாயகன். அவருக்கு அடுத்தபடி செகண்ட் ஹீரோ என்கிற அந்தஸ்து அவருக்கு தான் கிடைக்கிறது. கிஷ்கிந்தா காண்டத்தில் அனுமப்படலம் என்ற ஒரு படலம் அவருடைய பேரிலே அதில் அறிமுகமாகிறார். சுந்தரகாண்டம் முழுவதும் அவர்தான், அதற்கு அவர் கதாநாயகன். சுந்தரகாண்டத்திற்கு இவர்தான் கதாநாயகன். ஏனென்றால் அந்த காண்டத்தின் பெயரே இவரை வைத்துத்தான் வந்தது. சுந்தரம் என்றால் அழகு, அழகுடையவன் ஆஞ்சநேயன். அந்த ஆஞ்சநேயனுடைய பெருமைகளை கூறும் காண்டம் சுந்தரகாண்டம். அது அழகாக மிகவும் அழகாக உள்ள காண்டம், அந்த மாதிரியும் சிலர் சொல்லுவாங்க. அப்புறம் யுத்த காண்டத்திலும் அவன் பெரும் பங்கு வகிக்கிறான். யுத்தத்திலும் நிறைய பெரும் பங்கு வகித்து இந்த ராவணர்களை கொன்று, ராவண கும்பகர்ணர்களை கொல்வதற்கு உதவி செய்கிறார். ஆகையால் உண்மையான செகண்ட் ஹீரோ ஆஞ்சநேயர்.
சில இங்கே இல்லை, மேட்டூரில் அங்கே ஒரு தடவை நான் சொல்லின் செல்வன் என்ற தலைப்பில் ஒரு இடத்தில் பேசினேன். அப்பொழுது ஒருவர் கேட்டார் என்னிடம், சார் சொல்லின் செல்வன்னா யார் சார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சொல்லின் செல்வர்னா ஆஞ்சநேயர். அவர் பக்கத்துல வந்து ஒரு பேச்சாளர் நண்பர் அவர் பக்கத்திலே வந்து இருந்தார். அப்போ அவர் கேட்கும்போது, சார் இவரும் சொல்லின் செல்வர் தான் சார் அப்படின்னார். அப்படியா அப்படின்னு நான் பார்த்தேன். ஆமா சார், இவர் வந்து இவர் சொல்லின், இவர் பேச ஆரம்பித்தால் மற்றவர்கள் கூட்டத்தில் இருப்பவர்கள் எழுந்து செல்வர், அதனால இவர் ஒரு சொல்லின் செல்வர் அப்படின்னு அவர் சொன்னார். ஒரு ஜெர்மானியன், ஒரு அமெரிக்கன், ஒரு இந்தியன், இந்த மூன்று பேரும் ஒரு ரெஸ்டாரண்டில் சந்தித்தார்கள். அப்ப பேசிக்கொண்டு அவர்கள் நாட்டை பற்றி கொஞ்சம் புகழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அமெரிக்கன் சொன்னான், எங்கள் நாட்டில் புதிதாக ஒரு ஆகாய விமானம் கண்டுபிடித்திருக்கிறோம், அது சந்திரனை தொட்டுக்கொண்டே பறக்கும் அப்படின்னு அமெரிக்கன் சொன்னான். இந்தியா நம்மால் கேட்டான், அது எப்படியா சந்திரனை தொட்டுக்கிட்டு பறக்க முடியும், அது முடியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு அமெரிக்கன் சொன்னான், தொட்டுக்கிட்டுனா தொட்டுக்கிட்டே பறக்கும், 2 இன்ச்சு கீழே தான் அப்படின்னு அவன் சொன்னான். சரி ரைட். ஜெர்மானியன் கேட்டா அவன் சொன்னான், எங்க ஊர்ல ஒரு சப்மரீன் கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த சப்மரீன் வந்து சப்மரீனா கடலுக்குள்ள போறது, தரையை தொட்டுக்கிட்டே தான் போகும், மேலேயே வராது, தரையை தொட்டுக்கிட்டே தான் போகும் அப்படின்னா. அப்ப கேட்டான் நம்ம இந்தியன், தரையை எப்படியா தொட்டுக்கிட்டு போக முடியும், தரையை தொட்டா நின்றுமே எப்படி போகும் அப்படின்னா. ஓ, தரையை தொட்டுக்கிட்டேனா தொட்டுக்கிட்டேவா போகும், 2 இன்ச்சு மேலதான் அப்படின்னு அவன் சொன்னான். அது நம்மால் சொன்னா கேட்டான் இந்தியன் சொன்னா, இந்தியர்கள் எல்லாம் மூக்காலே தான் சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொன்னான். அவங்களுக்கு எல்லாம் பயங்கரமான எல்லாம் ஆச்சரியமாய் போச்சு, என்னடா இது எப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி. அது எப்படியா மூக்கால சாப்பிட முடியும்? அமெரிக்கன் ஜெர்மன் 2 பேரும் கேட்டான், எப்படியா மூக்கால சாப்பிட முடியும் அது அப்படி இப்படி அப்படின்னு கேட்டாங்க. மூக்காலனா மூக்காலேயே சாப்பிடுவாங்க, 2 இன்ச்சு கீழே தான் அப்படின்னு இவன் சொன்னான். இப்படி பேச்சு வழக்கில் இப்படி பேசுகிற சொல்லின் செல்வர்கள் என்றால் இந்தியர்கள் எல்லாருமே சொல்லின் செல்வர்கள் தான்.